சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, சகல விதமான பிரச்சனைகளுக்கும் சகல விதமான எந்திரங்கள் உபாசனை முறைகளாக இருக்கட்டும், வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை தொழிலுடைய கஷ்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம யூடியூப் சேனல் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல்லேருந்து நிறையா நபர்களுக்கு நிறையா எந்திரங்கள் மந்திரங்கள் நம்ம உருவேற்றி நம்ம கொடுத்துள்ளோம். நிறையா நபர்கள் இதனால் நல்ல பலனை அடைந்து நல்ல நன்மைகளோட நல்ல சந்தோஷத்தோடு அந்த குடும்பங்கள் நமக்கு ஃபோன் செய்கிறாங்க. அது ஃபோன் செய்யும் போல் நம்மளுக்கு ரொம்ப அந்த எம்பெருமான் ஈசன் அருளால் நம்ம செய்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நல்ல விதமாக இருக்குது. நிறையா நபர்கள் நம்மளிடம் இந்த எந்திரங்கள் மந்திரங்கள் உபாசனை முறைகள் வாங்கி நல்லா பயனுள்ளதாக அடைந்து அந்த இறை சக்தியை பெற்று நன்மையாக இருக்கிறாங்க. அதுபோல் நமது யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நபர்கள் இதுபோல் யாராருக்கு பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனை தேவை இருக்குன்னு நமது வாட்ஸ்அப் நம்பர் பதிவு செய்வோம். வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அனைத்து விதமான எந்திரங்கள் மந்திரங்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுபோல் தாயத்து முறைகளாகவும் நம்ம செய்து கொடுக்குறோம். அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம்ம பல முறை சொல்லியிருக்கிறது, வாங்கிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சதுரகிரி சுந்தரமாலிக்கு.